முத்துவோட வீடியோவை பார்த்த மீனா பார்த்தீங்கன்னா முத்துக்கு கால் பண்றாங்க. ஆனா முத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காரு. அப்ப அவரோட போனை வந்து இன்ஸ்பெக்டர் அட்டன் பண்ணி யாருமா நீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப மீனா சொல்றாங்க, சார் நான் அவரோட ஒய்ஃப், நீங்க யார் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல தான்மா இருக்காரு, நீங்க வேணா இங்க வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட மீனா பதறி போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் ஓடி வராங்க. போலீஸ் ஸ்டேஷன் வந்த மீனா முத்துவை பார்த்து, ஏங்க நீங்க மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு முத்து சொல்றாரு, என்ன மீனா நீ கூட என்ன சந்தேகப்படுறியா, நான் நிஜமாவே குடிக்கவே இல்லை மீனா, நான் குடிச்சிருந்தா எப்படி இருப்பேன்னு சொல்லி உனக்கு தெரியுமில்ல, என்ன பாரு, என்னை பார்த்தா குடிச்ச மாதிரியே தெரியுது, நான் சத்தியமா குடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. யாரோ நான் குடிச்ச மாதிரி வீடியோ எடிட் பண்ணி போட்டிருக்காங்க, அதை பார்த்துட்டு தான் இவரும் என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும் அதை கேட்ட மீனா, சாரிங்க நானும் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மீனா கேக்குறாங்க, சரி நீங்க தான் குடிக்கவே இல்லையே, அப்புறம் எதுக்கு நீங்க அந்த பாருக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு முத்து சொல்றாரு, இல்ல மீனா, நம்மளுக்கு இந்த ஐநூறு மாலை ஆர்டர் கொடுத்தாருல்ல அந்த அரசியல்வாதி, அவர் கார் வாங்கினதுக்காக ஒரு பார்ட்டி கொடுத்திருந்தாரு, அதுல அவர் என்ன குடிக்க சொல்லி ரொம்பவே கம்பல் பண்ணாரு, ஆனா நான் தான் சவாரிக்கு போகணும், நான் குடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் கிளம்பும் போது இந்த பாட்டில் மட்டும் கொஞ்சம் ஓபன் பண்ணி கொடுன்னு சொல்லி சொன்னாரு. அப்ப நான் அதை ஓபன் பண்ணும்போது தான் யாரோ வீடியோ எடுத்திருக்காங்க, அதை பார்த்துட்டு தான் இந்த போலீஸ்காரரும் நான் குடிச்சிட்டே நினைச்சு இங்க கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மீனா அந்த எஸ்ஐ கிட்ட, சார் அவர் குடிக்கவே இல்லை சார், ப்ளீஸ் அவரை விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ஏமா உன் புருஷன் தான் ஏதோ கதை சொல்றானா, நீயும் அதை கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்றியாமா? ஏமா நீ என்ன உன் புருஷனை கெட்டவன்னா சொல்ல போற, உன்ன மாதிரி ஆளுங்கனாலதாம்மா இவங்கெல்லாம் திருந்தாம இருக்காங்க, முதல்ல நீங்க திருந்துங்க, அப்பதான் இவங்களும் திருந்துவாங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. அதுக்கு மீனா சொல்றாங்க, சார் நிஜமாலுமே அவர் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி இருந்தாரு அப்படின்னா நான் வந்து உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட்டே பண்ண மாட்டேன், ஆனா அவர் குடிக்கவே இல்லை சார், அப்படி இருக்கும்போது அவரை நீங்க கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கீங்களா சார் அப்படின்னு சொல்லி மீனா கேக்குறாங்க. அப்ப அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ஏமா நான் உனக்கும் உன் புருஷனுக்கும் நல்லதாம்மா பண்ணியிருக்கேன், இப்ப மட்டும் நான் இவரை இங்க கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கல அப்படின்னா இவர் கண்டிப்பா ஏதாவது கஸ்டமரை கூட்டிட்டு வண்டியில போயிருப்பாரு, இப்படி குடிச்சிட்டு போயிருந்தா கண்டிப்பா ஆக்சிடென்ட் தான் ஆயிருக்கும், சோ எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நான் நல்லதா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி அதை விடுமா, உன் புருஷன் குடிக்கவே இல்லைன்னு சொல்லி சொல்றாருல்ல, அப்புறம் எதுக்கு இந்த வீடியோல இப்படி தள்ளாடி தள்ளாடி வராரு குடிச்சிட்டு வந்த மாதிரி அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்கவும் அப்ப முத்து சொல்றாரு, சார் இல்ல சார், நான் பார்ல இருந்து வெளியே வரும்போது ஒருத்தன் என்னை இடிச்சுட்டா, அது வலி தாங்க முடியாம தான் சார் நான் அந்த மாதிரி நடந்து வரேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீ இப்படியே பொய்யாதான் பேசிட்டு இருக்க, உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாது, ரெண்டு நாள் லாக்கப்ல வச்சாதான் நீ சரிப்பட்டு வருவ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மீனா பதறி போயிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுக்கு கால் பண்றாங்க.